நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா மளிகை கடை வச்சாச்சு, அடுத்து கார் எடுத்தாச்சு. இதுக்கெல்லாம் காரணம் ம மைவி த்ரீ ஆர்ட்ஸ் நிறுவனம் தான். ஆமாங்க, எல்லோரும் இப்போ ஒரு சில பேர் ஃப்ராடு ஃபேக்குன்னு சொல்லியிருக்காங்கள்ல, அதே மைவி த்ரீ ஆர்ட்ஸ் தான். நான் ஒரு வருஷமாக அதில் இப்போ ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஜாயின் பண்ணி என்னோடய வாழ்க்கைக்கு மாறுறதுக்கு காரணம் மைவி த்ரீ ஆர்ட்ஸ் தான். இப்போ வந்து நான் மளிகை கடை வச்சுருக்கேன். அடுத்து மைவி த்ரீ ஸ்டோரும் எடுத்திருக்கேன். இனிமேல் மைவி த்ரீயோட ப்ராடக்ட்டு, அது சம்மந்தமான அப்டேட்டு, அப்புறம் நம்ம எப்படி வாழ்க்கையில் முன்னேறலாம், நான் முன்னேறும் போது என்னென்னலாம் கடந்து வந்தேன் தடைகள் எல்லாமும் அப்படிங்கிற வீடியோ பற்றின எல்லாமும் இனி ஒன் பை ஒன் பண்ணால் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அடுத்தடுத்து உங்களுக்கு இனிமே தான் நம்ம ஆட்டம் ஆரம்பம், அது ரெடியாக போகுது. இப்போ இந்த மைவி த்ரீ ஆர்ட்ஸை பற்றி பொய்யா சில பேர் சொல்கிறாங்க. அவங்க யாருமே மைவி த்ரீ ஆர்ட்ஸோட உறுப்பினர் கிடையாது. உறுப்பினராக இருக்கிறவங்க யாராச்சும் ஒரு ஆள் மைவி த்ரீயை பற்றி கம்மியாக சொல்கிறாங்கன்னா சுத்தமாக நூறு சதவீதமாக கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் மக்கள் எப்படி அதில் வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ வருமானம் கிடைக்குதுன்னு அவங்கவுங்களுக்கு தெரியும், வாங்குறவங்களுக்கு தெரியும். பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருந்தாலே ஒரு சில பேர்த்துக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்போ எல்லா வீடுக்காரனும் நல்லா இருக்கிற மாதிரி இந்த கம்பெனி உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் இந்த கம்பெனிக்கு ஒரு சில இடைஞ்சல் வரத்தானே செய்யும். அதனால தான் நான் கூட வீடியோவே போடலை. நம்ம எது போட்டாலும் ஆப்போசிட்டில் வீடியோ போட்டு கமாண்டு போடுறதுக்கான நிறையா குரூப் ஒன்று கிளம்பியிருக்கு. அதெல்லாம் முறியடிச்சிட்டு இப்போ மைவி த்ரீ ஆர்ட்ஸுங்கிறது வெற்றிகரமாக வந்துட்டு இருக்குது. இதில் இன்னொரு அப்டேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே யதார்த்த குருஜின்னு சொல்கிற டாக்டர் விஜய் ராகவ் சார் அரசியலுக்குள்ளேயும் குதிக்க போகிறாரு. அது சம்மந்தமாகவும் இனிமேல் உங்களுக்கு வீடியோ சம்மந்தப்பட்டதை போடுறேன். ஆமாங்க, எவ்வளவோ ஃப்ராடு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க உலகத்தில். அவங்கெல்லாம் அரசியலுக்குள்ளே வந்துக்கிட்டு நாட்டாமை பண்ணும்போது மக்களுக்கேமும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைக்கான வழியை உண்டாக்கி கொடுத்துட்ருக்கிற நம்ம மைவி த்ரீ ஆர்ட்ஸ் ஃபவுண்டர் சார், மதிப்பிற்குரிய விஜயராகவ் சார், அவர் தான் இன்றைக்கி அப்டேஷன் பண்ணியிருக்காரு அவருடைய சேனலில். அன்பார்ந்த அப்படிங்கிற யூடியூப் சேனலில் சார் வச்சுருக்காரு. முடிஞ்சால் நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னாக்கா மைவி த்ரீ தான் எல்லா பக்கமும் மைவி த்ரீ தான் வரப்போகுது. முடிஞ்ச அளவுக்கு ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணுற விருப்பம் இருந்துச்சுன்னா கீழே வர நம்பருக்கு உங்கள் பேர், ஃபோன் நம்பரு, பிறந்த தேதி, இதை நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஐடி வந்து ஃப்ரீ தான். ஃப்ரீயாக ஜாயின் பண்ணோம்னா நீங்கள் ஆட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ரூபா தர்றாங்க கம்பெனி சார்பாக. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதில் பேக்கேஜ் அளவு இருக்குது. நீங்கள் உங்களுக்கு என்ன பொருளை ப்ராடக்ட் பிடிக்குதோ பேக்கேஜ் எடுத்துக்கலாம். எந்த பேக்கேஜ் வேணும்னா எடுத்துக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டோர் கொண்டாந்துருக்காங்க. அந்த ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறுக்கணக்கான இரநூறுக்கணக்கான ப்ராடக்ட் வந்துருச்சு. நம்ம அன்றாட மளிகை கடையில் யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, இதே ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மைவி த்ரீ கம்பெனியோடைய ஸ்டோரில் வருது. எல்லாமே சொந்த தயாரிப்பு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா சொந்த ஸ்டோர்லேயே கொடுக்குறாங்க. வேறு எங்கேயும் போய் பிளாக்லேயோ இல்லை ரோட்லேயோ எங்கேயும் விற்க கிடையாது. மைவித்திரியில் ஸ்டோர் எடுத்துருக்கவங்களுக்கு கிடைக்கிது. நான் மைவித்திலேயே ஸ்டோர் எடுத்திருக்கேன். இனி எனக்கு ஒரு ஒன் வீக்கில் வந்து அந்த ப்ராடக்ட்டு எங்கள் ஸ்டோருக்கு வந்துடும். அதனால் நீங்கள் விருப்பம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய மைவித்தி ஸ்டோர்லேயே வந்து சூப்பரான ப்ராடக்ட்லாம் வந்துடும். அதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் பல பல பயன்படிய நீங்கள் அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அது சம்மந்தமாகவும் வீடியோ போடப்படும். நன்றி. இது வரைக்கும் நம்ம வீடியோ புதுசாக பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.